நீங்க முக்கி முக்கி படிச்ச சமுதாய பாடல் எதுவுமே சேரவில்லை. அதனால் தான் டிசம்பர் 6 மசூதியை உடைத்து விட்டார்கள். யோசிக்கணும். நீ என்னத்தான் பாடினாலும் அங்கு போய் சேரல. இந்த ஆன்றோர்கள் இருந்த சபையை பார்த்து ஒன்று சொல்கிறேன். கடந்த நூற்றாண்டுகளாக என் இந்திய திருநாட்டில் எத்தனையோ மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தாஜ்மஹால் இன்னும் பத்திரமாகவே இருக்கிறது.
காரணம் அங்கே செக்யூரிட்டி அதிகம்.
கிடையாது, அது காதல் சின்னம். அதுல கை வைக்க எவனுக்குமே தைரியம் வராது.
மனசு வராதியா முதல்ல.
மனசுல தானே கை வரும். யோசிச்சு பார்க்கணும். சும்மா கிடையாது சார் காதல் பாட்டு. ஒரு சினிமா படம் எடுத்துக்கிட்டோம்னா குறைஞ்சது உள்ளத்தள்ளித்தா வெற்றி எடுக்கிற காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா பூராமே லவ் சாங்ஸ். இப்போ வர்ற சில படங்கள் இடையில ஒரு தத்துவ பாட்டு விடுவாங்க. அவர் படிச்சார்ல, தோல்வி நிலையென நினைத்தான் ஆரம்பிச்சோடனே எந்திரிச்சுவாங்க. ஏ எந்திரா தமிழ் சொல்லுவா கிளம்பு போட்டாங்கல்ல கொண்டுருவாங்க வா. நல்லா கவனிச்சு பாருங்க. அந்த பாட்டு போட்டோன்னே பூரா குடும்பம் குடும்பமா வெளியே வாங்க. அப்புறம் படம் போட்டோன்னே வந்துடுவான். ஒரு ரிலாக்ஸ், ஒரு இன்டர்வலுக்காக அந்த பாட்டை சேர்ப்பாங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை.